Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான நல்ல கிறிஸ்பியான தோசை தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கான மாவு நம்ம எப்படி இன்றைக்கி அரைக்க போகிறோம், என்னெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரிசி அளந்துக்கலாம். நான் இந்த கிளாஸால் ஒரு 4 கிளாஸ் அளவு நான் இட்லி அரிசி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ரேஷன் அரிசியாக இருந்தால் கூட இதே அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதே கிளாஸால் தான் நம்ம மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதே கிளாஸால் 4 கிளாஸ் அளவு நான் இட்லி அரிசி எடுக்கிறேன். இப்போ 4 கிளாஸ் அளவு நான் இட்லி அரிசி சேர்த்துட்டேன். அடுத்ததாக பச்சரிசி சேர்த்துக்கலாம். அதே கிளாஸால் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதே கிளாஸால் 2 கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது 2வது கிளாஸ் சேர்க்குறேன். இப்போ இதை கழுவிட்டு நம்ம ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதே கப்பால் 1 கப் அளவு நான் உளுந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து முழு உளுந்தாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் கழுவிட்டு வந்துடலாம் நல்லா. பாருங்கள், இப்போ வெந்தயம் உளுந்து இது ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இதையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் எடுத்த அரிசி உளுந்துக்கு இந்த 50 கிராம் அளவு ஜவ்வரிசி போதும். இதுதான் நல்லா உங்களுக்கு வந்து தோசைக்கு வந்து ஒரு கலர் கொடுக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். இப்போ இந்த 50 கிராம் ஜவ்வரிசியையும் நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம இப்போவே ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரத்துக்கு, அதாவது அரிசி உளுந்து அரைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே நல்லாவே இது ஊறிடுங்க. இப்போ அரிசி உளுந்து இது ரெண்டையுமே வந்து நம்ம ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஊறி வரும். மாவு நிறைய காணும், நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். இப்போ இது வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்கோம். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. உளுந்து வெந்தயம் இது ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ ஜவ்வரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறணும். இப்போ நம்ம ஜவ்வரிசி வந்து நம்ம அரிசியோடையே சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ உளுந்தையும் வெந்தயத்தையும் தனியாக அரைச்சிக்கலாம். அரிசியை தனியாக, இது அரிசியையும் ஜவ்வரிசியையும் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்து நான் காட்டுறேன். நான் நல்லா உளுந்து மாவும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். 8 மணி நேரம் ஊற வச்சோன்னே பாருங்கள் எவ்வளோ உளுந்து மாவு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு.
இப்போ நான் அரிசி மாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ மாவு அதிகமாக இருக்கிறதுனால வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கையிலே கலந்து விடணும். இப்போ மாவு வந்து அரிசி மாவு உளுந்து மாவு ரெண்டையுமே ஒன்றா கலந்து வச்சாச்சு. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ மாவு வந்து இது ஃபுல்லாக இருக்கிறதுனால நமக்கு வந்து புளிக்க வச்சோம் அப்படின்னா ரொம்ப பொங்கி வந்துடும். அதனால் இன்னொரு பாத்திரத்துக்கும் சேர்த்துடலாம். ரெண்டாக பிரித்து வச்சிடலாம். இப்போ ரெண்டு பாத்திரத்துலையும் மாவை நல்லா பிரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு 8 மணி நேரம் அல்லது ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். புளிக்க வச்சதுக்கு பிறகு நம்ம தோசை சுட்டுக்கலாம். இப்போ 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிடலாம். நான் ஒரு நைட் ஃபுல்லாகவே நான் மாவு நல்லா புளிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நான் உப்பெல்லாம் நேற்றே போட்டு நான் நல்லா அடித்து வச்சுட்டேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தாதான் உங்களுக்கு கரெக்டாக தோசை நல்லா சூப்பராக வரும். இப்போ எல்லா மாவுலையும் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் மாவுல வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம் மாவை. இப்போ நம்ம தோசை சுடுறதுக்கு மட்டும் தனியாக மாவை எடுத்துக்கலாம். இப்போ தனியாக எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு தோசை மாவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம தோசை சுட்டுறலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம மாவு எடுத்து தோசை ஊற்றிடலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லாவே முருகெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கலரும் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க மாவையும் நம்ம தோசை ஊற்றிடலாம். உங்களுக்கு நம்ம சேர்த்துருக்க ஜவ்வரிசி வந்து உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பை கொடுக்கும். வெந்தயம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதுவும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக தோசை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நான் ஏற்கனவே வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு தோசைக்கு 2 தோசை அதிகமாகவே சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் செஞ்ச இந்த அரிசி உளுந்து இந்த மாதிரி நீங்கள் அளவுகளில் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் எந்த அரிசியில், ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி, இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி, எந்த அரிசியில் நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் கொஞ்சம் ஒரு 50 கிராம் அளவு நீங்கள் ஜவ்வரிசி சேர்த்து ஊற வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வரும். அதே மாதிரி நல்ல ஒரு கிறிஸ்பினஸோடு இருக்கும். ரொம்ப சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.